எந்த கொம்பனாலும் அதிமுகவை கபளீகரம் செய்ய முடியாது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்து தொடர்பான சர்ச்சைக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார். இதனால் அதிமுக பாஜக இடையிலான மோதல் அதிகரித்துள்ளது. பாஜகவுடன் இனி எப்போதும் கூட்டணி அமைக்கப் போவதில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் கட்சியின் முன்னணி தலைவர்கள் கூறி வந்த நிலையில் சென்னை வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா திடீரென எடப்பாடி பழனிசாமியை நட்சத்திர விடுதிக்கு அழைத்து வர செய்து கூட்டணியை அறிவித்தார். அப்போது நடந்த செய்தியாளர் சந்திப்பிலும் அதன் பிறகு நடந்த மதுரை பொதுக்கூட்டத்திலும் பேசிய அமித்ஷா தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று திரும்ப திரும்ப கூறி வந்தார். ஆனால் இதற்கு அதிமுக மறுப்பு தெரிவித்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழ் நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். அத்தோடு முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமியின் பெயரை குறிப்பிடாமல் அதிமுகவிலிருந்து ஒருவர் வருவார் என்று அமித்ஷா கூறியிருந்ததும் அதிமுகவுக்குள் புயலை கிளப்பியது. இந்நிலையில் உளுந்தூர்பேட்டையில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக வரும் சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று கூறினார்.
நடைபெறுகின்ற 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிக இடங்களில் வென்று தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும்.
அமித்ஷாவின் கூட்டணி ஆட்சி கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த பேச்சு அமைந்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு பாஜகவுக்கு அதிக இடங்கள் ஒதுக்குவதிலும் அதிமுக கராராக இருக்கும் என்கிற கருத்தும் நிலவுகிறது. கூட்டணி அமைத்து சில மாதங்களிலேயே இப்படி ஒருவருக்கு ஒருவர் கருத்து மோதலில் ஈடுபட்டு வருவதால் இந்த கூட்டணியின் நம்பகத்தன்மை பொதுமக்களிடம் கேள்விக்குறியாகியுள்ளது. அதோடு பாஜக வேட்பாளருக்கு அதிமுகவினரும் அதிமுக வேட்பாளருக்கு பாஜகவினரும் தேர்தல் நேரத்தில் முழு மனதோடு வேலை செய்ய மாட்டார்கள் என்கிற கருத்தும் பேசப்படுகிறது. அதிமுகவை கபளீகரம் செய்து திமுகவுக்கு எதிரான கட்சி தாங்கள்தான் என்று காட்டுவதற்காக பாஜக முனைப்பாக இருக்கிறது என்கிற விமர்சனமும் பொதுவெளியில் முன்வைக்கப்படுகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக எந்த கொம்பனாலும் கட்சியை கபளீகரம் செய்ய முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார்.
பல பேர் பேசுகின்றார்கள். இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்றவர்கள் பேசுகின்றார்கள். ஆஹா, எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கபலீகரம் செஞ்சு விடுவோம் என்று. அண்ணா திமுக ஒண்ணுதான் கண்ட கட்சி. அண்ணா திமுக சுமார் 31 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. எந்த கொம்பனாலும் அண்ணா திமுகவை கபலீகரம் செய்ய முடியாது.
எடப்பாடி பழனிசாமியின் இந்த பேச்சு பாஜகவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இதேபோல் கூட்டணி ஆட்சியை வரவேற்பதாக கூறும் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளின் நிலைப்பாடும் தேர்தல் நேரத்தில் மாறுவதற்கான சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு ஏற்படுத்தியிருப்பதாகவும் கருதப்படுகிறது.